இப்படி இருந்தா நல்லா இருக்கா, அதுல போய் உட்கார வச்சா அழுகுறான். நமக்கு என்னதான் டிசைன் டிசைனாக எடுத்தாலும் ட்ரெடிஷ்னலாக எடுத்தாதான் அது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் 2K couple Mani Madhu.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் 2K couple Manimadhu. இன்றைக்கி என்ன விளாக்னு பார்த்தீங்கன்னா தம்பியோட ஃபோட்டோ ஷூட் தான் பார்க்க போகிறீங்க. இன்ன வரைக்கும் தம்பி பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் தம்பிக்கு வந்து ஃபோட்டோ ஷூட்டே பண்ணல. ஆனால் நாங்கள் ஃபோட்டோ ஷூட் முடிச்சுட்டு வந்து இப்போ பேசிகிட்டு இருக்கோம். நாங்கள் ஃபோட்டோ ஷூட்டில் அவனை வச்சுட்டு எவ்வளோ பாடுபட்டோம் அப்படின்றத இப்போ பார்க்க போகிறீங்க. போட்டு ஒரு பாடு படுத்திட்டான். இந்த ஃபோட்டோகிராஃபர் இந்த பேபி ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணுவாங்களா, அவங்களாம் உண்மையாலுமே ரொம்ப பாவம். பாவம் அவர் பொறுமையாக இருந்து எடுத்து கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் ஒரு பொருள் ஒன்று வாங்கியிருக்கோம், அதை தான் பார்க்க போகிறீங்க. அதை பார்த்துட்டு வாங்க.
ஸோ இதுதான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண ப்ராடக்ட். இது வந்து நாங்கள் அகாரோல இருந்து வாங்கியிருந்தோம். நம்ம எல்லாருமே ட்ரை வேக்யூம் கிளீனர் கேள்விப்பட்டிருப்போம். இது வந்து dry and wet vacuum cleaner. சரி, இது வந்து எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லி இப்போ பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த கிளிப்பு மூலமா இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணதுமே உள்ள வந்து நமக்கு ஒரு காட்டன் பேக் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம வாஷும் பண்ணிக்கலாம். ஸோ இதுல வந்து நம்ம ட்ரை வேக்யூம் பண்ணும்போது நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். இதே வந்து வெட் வேக்யூம் பண்ணும்போது நமக்கு இதுக்குள்ள வந்து சேவ் ஆயிரும். இதுல வந்து இங்க ஒரு ரப்பர் ப்ராடக்ட் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம வெட் கிளீனிங் பண்ணும்போதெல்லாம் வந்து நமக்கு ஏதாவது ஷாக் அடிச்சிடும் அப்படின்லாம் பயம் இருக்கும். ஸோ இது மூலியமா வந்து நமக்கு எதுவுமே ஆகாது, தைரியமா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்க வந்து எது கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம வெட் கிளீனிங் பண்ணும்போது இந்த ஃபிளெக்சிபிள் ஹோஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம வெட் கிளீனிங் பண்ணும்போது இங்க கனெக்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த கண்டெய்னர்ல தான் நமக்கு ஈரமா இருக்கிறதெல்லாம் உள்ள போய் சேரும். இது டோட்டலா வந்து 21 லிட்டர் கெப்பாசிட்டி. இது வந்து 6 kg wait இருக்கும். நம்ம இந்த வீல் மூலமா வந்து ஈஸியா வந்து எங்கனாலும் எடுத்துட்டு போய்க்கலாம். இதோட ஒயர் வந்து நமக்கு 5 மீட்டர் கொடுத்துருக்கிறதுனால நமக்கு வந்து ஈஸியா இருக்கும் யூஸ் பண்றதுக்கு. ஸோ இது எப்படி யூஸ் பண்றதுன்னு இப்போ பார்த்துடலாம். இது வந்து மெட்டல் டியூப். இந்த பட்டன் அமுத்துனோம்னா நம்ம இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த மேலே பூச்சி கூடலாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இதுதான் வந்து ஃப்ளோர் ப்ரஷ்ஷு. இது நம்ம இப்படி அமுத்தி நம்ம இதை வந்து உள்ளே எடுத்து வச்சுக்கலாம், இப்படி வெளியவும் எடுத்துக்கலாம். இது வந்து வெட் கிளீனிங் ப்ரஷ்ஷு. இது வந்து நமக்கு ஈரமாக இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு. இது வந்து மல்டி பர்பஸ் ப்ரஷ். இந்த சோஃபாலாம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு, காரில் இருக்க சீட் க்ளீன் பண்ணுறதுக்கு, அதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு டூல் மாதிரி. இது வந்து இந்த கார்னர்ல எட்ஜில் இருக்குல்ல, அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இப்போ எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இது வந்து ஃப்ளெக்சிபிள் ஹோஸு. இதை வந்து நம்ம இப்போ வந்து ட்ரை க்ளீன் தான் பண்ண போகிறோம். அதனால மேலே இங்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டு லைட்டாக இப்படி ஒரு ட்விஸ்ட் பண்ணோம்னா வந்து இது லாக் ஆயிரும். இப்போ இது கூட நம்ம வந்து இந்த மெட்டல் ஹோஸை வந்து நம்ம கனெக்ட் பண்ணி எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பார்க்கலாம். வந்து சுவிட்சு போட்டு இங்கே நம்ம ஆன் பண்ணிக்கலாம். வந்து செம்மையாக சுற்றுது. கார்னர் இருக்கிற குப்பையெல்லாம் நம்ம ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஃப்ளோர் ப்ரஷ்ஷு. இது நம்ம வந்து இப்போ இதில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இது எப்படி க்ளீன் பண்ணுதுன்னு பார்க்கலாம்.
உங்களுக்கு இங்கே சேவாக இருக்கிறது தெரியுதா? ஸோ இப்போ வந்து நம்ம வெட் கிளீனிங் பண்ண போகிறோம். ஸோ இதை நம்ம எடுத்துடலாம். இது வந்து வெட் கிளீனிங் ப்ரஷ்ஷு. இதை வச்சு இப்போ நம்ம வந்து கீழே தண்ணி ஊற்றிருக்கோம். இதை நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எப்படி தண்ணியெலாம் வந்து இழுத்துருக்கு பாருங்க உள்ள. ஸோ இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்கிறதுனால நமக்கு வெட் கிளீனிங் பண்ணாலுமே வந்து சேஃபாக உள்ளேயே இருக்கும். இதை நம்ம ஈஸியாக வாஷும் பண்ணிக்கலாம். இது வந்து மல்டி பர்பஸ் ப்ரஷ்ஷு. இதை வச்சு நம்ம சோஃபா, இந்த ஜன்னல் கம்பி, அப்புறம் இந்த காரில் இருக்க சீட்டு அதெல்லாமே வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து இந்த எட்ஜஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் க்ளீன் பண்ணுற டூலு. ஸோ இந்த ஜன்னல் ஓரத்தில் மேலெல்லாம் நமக்கு எட்ஜஸ் நல்லா க்ளீன் பண்ண முடியாதுல்ல, அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஒயரை நம்ம இப்படி சுற்றி இங்கே வந்து ஒரு குச்சி மாதிரி கொடுத்துருக்காங்க, அதை நம்ம இப்படி வச்சுக்கலாம். இது வந்து நமக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஈஸியாக தான் இருக்குது. சின்னதாக இருக்கிறனால ஈஸியாக சின்ன இடத்துலேயே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வேணும்னா இந்த ப்ராடக்ட்டோட லிங்க்கு, மற்றபடி எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாத்தோட டீட்டெயில்ஸுமே வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை நம்ம நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே, நீங்கள் வீடியோ பார்த்து முடிச்சிருப்பீங்க. தம்பியோட சேட்டைகள்லாம் பாருங்கள். ஃபோட்டோ ஷூட் வந்த இடத்துல இவன் பாருங்க எப்படி தூங்கிட்டு இருக்காங்க. நல்லா செம தூக்கம். வீட்டிலே தூங்குடா தூங்குடானா விடிய விடிய உன்னை தூங்கவே இல்லையா?
வீட்லேயும் ஃபீட் பண்ண அப்போ தூங்கலை, என்னையும் நைட்டு ஃபுல்லாக தூங்க விடலை.
நான் நல்லா தூங்கிட்டேன்.
ஹைப்பர் டென்ஷன் ஆகிட்டேங்களா?
நல்லா இருக்கு ஸ்டூடியோவில்.
2 hours later.
நாங்கள் வந்து ஷூட்டை முடிச்சுட்டு கிளம்பிட்டோம் அப்படின்னு மட்டும் சொல்ல மாட்டோம். ஏன்னா இவன் சுத்தமாக ஒத்துழைக்கவே இல்லை, அழுதுகிட்டே இருந்தான். அதனால பாதியிலே நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு இப்போ மறுபடியும் 5 மணிக்கு நாங்கள் ரிட்டன் மறுபடியும் வந்திருக்கோம்.
வீட்டுக்கு போயிட்டு இப்போ மணி
நல்லா தூங்க வச்சு எடுத்துட்டு வந்திருக்கோம்.
தலைவர் லேடிஸ் ட்ரெஸ் போட்டிருக்காரு.
இப்போ மறுபடியும் தூங்குற மாதிரி கண்ணை தேய்ச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் இப்போதான் எந்திரிச்சான்.
இப்போதான் எந்திரிச்சான். என்ன பண்ண போறான்னு தெரியல.
இவனை என்ன பண்றதுனே தெரியல. இந்த கெட்டப்போட போட்டோஸ் எல்லாமே வந்து இன்ஸ்டால போஸ்ட் ஆகும். அதில் வந்து நீங்க ஃபுல்லா பாத்துக்கலாம். ஸோ ஃபோனு வந்துருச்சு, நம்ம போகலாம்.
கால் வந்துருச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான்.
என்ன பண்றீங்க? தண்ணி குடிக்கிறீங்களா? நீங்களே குடிக்கிறீங்களா? அச்சா ஈ சொல்லிரு, நீ அழுகாம இருக்கணும், அழுகாம போட்டோ எடுத்துக்கணும்.
Dev இங்க பாரு. Dev
அங்கம் எப்படி சிரிச்ச? இப்படி இப்படி இப்படி. இப்ப சிரி, இப்ப நல்லா சிரி. அதுல போய் உட்கார வச்சா சிரிக்காத, இப்ப சிரி.
அதுதான்
பேண்டு கழட்டிடலாமா? எப்ப பார்த்தாலும் அப்ப, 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 அப்ப. அடுத்து எடுக்கலாமா? அடுத்து என்ன எடுக்கலாம் தங்கத்துக்கு? ம்
அடுத்தது டாக்டர் எடுக்க போறோம்.
உங்க அத்தை தான் டாக்டர் பையனுக்கு தான் கட்டி கொடுப்பேன்னு சொன்னாரு, எடுத்து அனுப்பி விட்டுற வேண்டியதுதான். ஏன் தங்கம்?
யாரு?
பிபி. ஏம்மா? அச்சு அச்சு அச்சு. ஆ ஆ ம். அடுத்து வந்து நெக்ஸ்ட் தீமுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நாங்களும் இவனை ரெடி பண்ணணும், அதான் கஷ்டமே. ரொம்ப பண்றான். ஆனா இப்படி இருந்தா நல்லா இருக்கா, அதுல போய் உட்கார வச்சா அழுகுறான்.
Dev எங்க Dev காணோம்?
நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நான் என் பாட்டுக்கு.
Dev Dev இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. சிரிங்க, சிரி. அச்சோ டேய் டேய் இங்க பாரு Dev.
வாயில வைக்காத,
Dress மாத்துறீங்களா? சரி சரி
ஈ சொல்லி அப்பாக்கு பேண்ட்டை போட்டுடும்.
கழட்டி இல்லாம சரி ட்ரெஸ் மாத்திட்டு காமிக்கிறோம் அவுட்ஃபிட்டை.
ஏதாவது கையில கொடுத்தீங்கன்னா அமைதியா இருந்திருக்கும். என்ன தண்ணி கையில ஏதாவது வச்சுன்னா அமைதியா இருக்கும்.
Dev சரிங்க. Dev
ஈ சொல்லி அப்பாட்ட ஈ சொல்லி.
இங்க பாரு.
அப்பா எங்க? அப்பாவா?
Dev Dev அமைதியா இருங்க.
Wheels on the bus go round and round, round and round, round and round.
Go round and round. இவனை வச்சு நம்ம
Wheels on the bus go round and round.
Murugar ready ஆயிட்டாரு.
இங்க பாரு, இங்க பாரு, என்னது என்னதுமா?
Dev
நீங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
சாக்ஸ் இதுவும் அந்த
நெக்ஸ்ட் தீமுக்கு செட் பண்ணியாச்சு. ஹனிபி ஹனிபி ரெடி ஆயிட்டீங்களா? ஹனிபி என்ன ஹனிபி பண்றீங்க? தேன் குடிக்கிறீங்களா? ம் மயிலு
தலைவர் அடுத்த காஸ்டியூமில் ரெடி ஆயிட்டாரு.
இருட்டே ஆயிடுச்சு வெளியே. இந்த லாஸ்டா
இதான் லாஸ்ட். இருட்டே ஆயிடுச்சு வெளியில.
கொஞ்சம் சிரிடா, கிளம்பி போயிடலாம்டா வீட்டுக்கு.
இங்க சிரிங்க.
இப்ப சிரி. என்ன மென்னுட்டு இருக்க? என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? எல்லாரும் தேவாதிரன்னு போட்டு போட்டுருங்க.
ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டிருக்காரு.
நமக்கு என்னதான் டிசைன் டிசைனாக எடுத்தாலும் ட்ரெடிஷ்னலாக எடுத்தாதான் அது. ஏங்க?
சரி, வீடியோவில் பார்த்து முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.